முன்னாடி பாருங்க, ஒரு லாரியில் யானை ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கர்நாடகாவில் ஹுப்ளியில் இருக்குங்க. லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பாங்க. இங்கே ஏபிஎம்சியில் வந்து பருப்பு அன்லோடு பண்ணிவிட்டு அடுத்த லோடுக்கு வெயிட் பண்ணிகிட்டு இருக்க மாதிரி. இந்த லோடு எதுவும் வரலாங்க. நம்ம முன்னாடி போயிட்டு அதுக்குள்ளே தண்ணி வேறு ஒரு கேன் காலி ஆயிடுச்சுங்க. 5 ரூபா காயின் போட்டால் ஒரு கேன் பிடிச்சிக்கலாங்க. அங்கே போயிட்டு தண்ணி பிடிச்சிட்டு அப்புறமேட்டு லோடு பார்க்கலாங்க எந்த ஊருக்கு இருக்குன்ட்டு.
ஒரு
ரூபாங்க. 1 ரூபா போட்டால் கொஞ்சம் வருது. மொத்தம் 5 ரூபா போடணுங்க, அப்போ தான் ஃபுல்லாகும். கர்நாடகாலங்க இந்த மாதிரி காயின் போட்டால் தண்ணி பிடிக்கிறது வந்து நிறையா இடத்துல இருக்குது. அதே மாதிரி ஒஸ்பேட்லேயும் இருக்குங்க. அங்கேயும் போயிட்டு இந்த மாதிரி தான். அங்கே வந்து 5 ரூபா காயின் போடணுங்க. இங்கே வந்துட்டு ஒரு ஒரு ரூபா காயின் போடுறதுங்க.
ஆனா இப்போ 12 மணிக்கு மேலே இப்போ ஹுப்ளியில் நேராக போகலாமா? நோண்டி இல்லையா? சரி சரி.
12 to 4 மணி.
சரி, ரைட் ரைட்டு.
4 to 9 மணி.
ஆ ஆ. ஒரே ஸ்ட்ரைட்டாக போகலாம்.
சரி, ஒரே ரோடு.
Right, okay.
இப்போ ஹுப்ளியிலிருந்துங்க அவுட்ரு வந்தாச்சு. ஏர்போர்ட்டு தாண்டி லோடு வந்து ஈரோட்டுக்கு ஏற்றுறாங்க. புண்ணாக்கு லோடு 25 டன் தாங்க. இறக்கிட்டு ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க அங்கே ஏபிஎம்சிஆரில். அப்புறம் ஃபோன் பண்ணாங்க, வண்டி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இப்போ லோடு ஏற்றிட்டுங்க பங்காபூர் வந்தாச்சு. டோல்கேட்டுக்கிட்ட ஒரு 70 கிலோமீட்டர் பக்கம் வந்தாச்சுங்க. பார்த்தோம்னா நம்ம காலைல 10, 10:30க்கு அன்லோடு பண்ணாங்க. அன்லோடு பண்ணிவிட்டு உடனே டக்குன்னு லோடு செட் பண்ணிங்க ஒரு 3, 3:30க்குள்ள ஏற்றி வந்துட்டோம். ஒரு 5 மணி நேரத்துலேயே அன்லோடு லோடிங் எல்லாம் பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி அரிசி வந்துங்க கண்டிப்பாக லாரி லைஃப்பில் வந்து எல்லாத்துக்கும் கண்டிப்பாக ஒரு 10 மினிட்ஸ் நடக்கும், நடந்திருக்கும். லோடு வந்துங்க அந்த மூட்டை வந்து அப்படியே உள்ள ஆங்கிலுக்கு கீழே தாங்க இருக்குது, சிமெண்ட் லோடு மாதிரி. அதனால தான் கயிறுலாம் பாருங்கள் ஒரு ஒரு ஆங்கிள் விட்டு விட்டு போட்டாங்க. ஒன்றும் சரியும் சரியாது. அப்படியே அந்த புண்ணாக்கு மாதிரி அப்படியே உட்காந்துருக்கேன்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம லைஃப்பில் யாராச்சும் நம்மளை திட்டிருப்பாங்க, நாம் யாராச்சும் திட்டிருப்போம். அதே மாதிரி தாங்க மூட்டை வச்ச வாக்கில் அப்படியே தான் இருக்குது, அசையவே இல்லை. தூக்குறனா கூட 2 பேர் வேணுமாட்டு இருக்குங்க இப்போ இந்த புண்ணாக்கு மூட்டையை 50 கிலோ மூட்டையை.
அநியாயம் பண்ணுறாங்கங்க. ரெண்டு சைடும் மாட்டு வண்டி வச்சு ரேஸ் ஓட்டிகிட்டு போயிட்டுருக்காங்க ஹைவேல. அதுவும் இந்த மேடு வேறீங்களா, கரெக்டாக நம்ம வண்டி நல்லா ஸ்லோ ஆயிடுச்சு. பின்னாடி என் பின்னாடி ஒரு படையே வந்துட்டு இருக்குங்க. இப்போ ராணிப்பெண்ணூர் ஒரு 5 கிலோமீட்டர் இருக்குங்க. உள்ள லெஃப்ட்டில் நம்ம அப்படியே ஹைவேல போயிடுவோம். இப்போ வந்துங்க நம்ம பார்த்துருப்போம் பங்காபூர் டோல்கேட் ஒன்று, அடுத்தது சாலகிரின்னு ஒரு ஊர் இருக்குங்க, அங்கே ஒரு டோல்கேட்டு. அதுக்கு அடுத்தது சித்திரதுர்காவுக்கு முன்னாடி ஒரு டோல்கேட் இருக்குங்க, ஹெப்பாலுன்னு சொல்லிட்டு. இந்த 3 டோல்கேட்டும் நம்ம மணி இப்போ 7 ஆகுதுங்க. ஒரு டோல்கேட் பாஸ் பண்ணிட்டோம். இந்த இருக்கிற 2 டோல்கேட் வந்து நம்ம 9:30 மணிக்குள்ளே பாஸ் பண்ணிட்டோம்னு வைங்களேன், நமக்கு வந்துட்டு ஆஃப் டிக்கெட் தாங்க வரும். அந்த ரிட்டன் 24 ஹவர்ஸ்க்குள்ளே போனோம்னா இந்த சார்ஜ் வந்து கம்மியாக வரலங்க. அந்த மாதிரி அதுக்காக தாங்க போயிட்டுருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு கிட்ட கிட்ட போயிடலாங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்துங்க பங்காபூர் டோல்கேட் வந்து 525ன்னு நினைக்கிறேங்க. நம்ம ரிட்டன் வந்ததில் வந்து 260 தாங்க கட்டாயிருக்கு. இதில் ஒரு பாதி, அடுத்ததில் போனோம்னா ரெண்டுலேயுமே அதே மாதிரி தாங்க, கொஞ்சம் கொஞ்சம் தான் வரும். இதில் ஒரு 700 750 ரூபா கொஞ்சம் சேவிங்ஸ் பண்ணலாங்க. இன்றைக்கி லோடு ஏற்றுறதுனால தான் இது வந்து பாசிபிள் ஆச்சு. இதே ஏற்றி இப்போ கிளம்பியிருந்தா கூடங்க நம்ம இந்த 3 டோல்கேட்டும் பாஸ் பண்ணியிருக்க முடியாது. வாங்க அடுத்த 2 டோல்கேட்டும் கரெக்டாக எந்த டைமில் பாஸ் பண்ணுறோம், அதில் எவ்வளோ எவ்வளோ கட் ஆகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ரெண்டாவது டோல்கேட் வந்தாச்சுங்க. இதில் ஒரு 300 சேவ் பண்ணியாச்சுங்க. மொத்தம் இது வரைக்கும் ஒரு 550 ரூபா சேவ் பண்ணியிருக்கோம். இன்னும் ஒரு 50 கிலோமீட்டர் இருக்குங்க ஹெப்பாலூர்னு சொல்லிட்டு அடுத்த டோல்கேட்டு. அது வந்து 9:25 வந்து நேற்று பாஸ் பண்ணதுங்க வரும்போது. மணி இப்போ 7:30 ஆகுதுங்க. அது அசால்ட்டாக போயிடலாங்க, பொறுமையாக போகலாங்க. அழுத்தி பிடிச்சி போனோம்னு வைங்களேன், அதில் போய் ஒரு 200 சேவ் பண்ணிட்டு அப்புறம் அதை டீசலில் விட்ருவோம். முன்னாடி பாருங்க, ஒரு லாரியில் யானை ஏற்றிட்டு போயிட்டுருக்காங்க. பார்ப்போங்க, முடிஞ்சால் பக்கத்தில் போயிட்டு பார்ப்போம். அண்ணன் பறந்தாரு, மறுபடியும் சைடு எடுப்பாருன்னு பார்த்தா வரவே மாட்டேங்கிறாருங்க. அது இல்லாமல் யானை வேறு அந்த பக்கம் இந்த பக்கம் ஆடுதுங்களா, வண்டி வேறு கண்டிப்பாக கொஞ்சம் அலையுங்க. அதனால ஸ்லோவாக போகிறாட்டுருக்கு. ஹெப்பாலு டோல்கேட் வந்தாச்சுங்க. இதில் ஒரு 200 ரூவா சேவிங் பண்ணியாச்சு. மொத்தம் ஒரு 750 மீதிங்க டோல்கேட்டில்.
இப்போ தருமபுரிக்கு முன்னாடிங்க ஹைவேல ரைட்டில் வந்து உள்ள பெரியாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குங்க. அதுக்குள்ளே வந்துட்டு இன்றைக்கி மீன் இருக்கான்னு பார்த்துட்ருக்காங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால வண்டியில் மீன் செய்யலாம் அப்படின்ட்டு குழம்பு ப்ளஸ் பொரிக்கிறதுங்க ரெண்டுமே. அதை பார்த்துட்டு போகிறாங்க. இன்னும் கடை எதுவும் இல்லை. சிக்கன் கடை மட்டன் கடை தாங்க இருக்குது. அது சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிக்குது வண்டியில். மீன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. மீன் கடையை கண்டுபிடிச்சாச்சுங்க. போய் பார்க்கலாமாங்க என்னென்ன மீன் இருக்குன்ட்டு. மீன் ஒரு 1.5 கிலோ எடுத்துருக்குங்க. பாறை மீன் தாங்க எடுத்தோம். அப்புறம் அங்கே பாருங்கள், அங்கே ரோடு ஒர்க் போயிட்டுருக்குங்க ரைட் சைடில். நமக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், வரிசையாக ஃபுல்லாக பிளாக்குங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. மீனை போடலாம். இங்கே தொப்பூர் இறக்கத்தில் பாருங்கள், ஒரு வண்டி கட்டை ஏற்றிட்டு வந்த வண்டி கமுந்துருச்சாட்டிருக்கு. இப்போ பார்த்தலங்க, இந்த வண்டி தாங்க கவுந்துருக்கு. கர்நாடகா வண்டிங்க. புதுசாக வந்துருப்பாப்புன்னு நினைக்கிறேன். அதுவும் அந்த டர்னிங் தாங்க இருக்குல்ல, எப்பயுமே ஆக்சிடென்ட் வந்து பார்த்தோம்னா அதுதான் அங்கே தான் அதிகமாக நடக்கும். கரெக்டாக அதே ஸ்பாட்லேயே போய் கவுந்துருக்கு வண்டி. கவுந்துருக்குன்னு சொல்கிறத விட கவுத்திருக்காங்க போய். நல்லா நியூட்ரலில் வந்திருப்பாங்க, இல்லைன்னா 5th gear 6th கியர்னு வந்திருப்பாங்க. அந்த டர்னிங்கில் பிரேக் அடிச்சிருப்பாங்க, கண்ட்ரோல் கிடச்சிருக்காது, வண்டி அப்படியே அப்செட் ஆயிடுச்சு. வாங்க சாப்பிட்டு போயிடலாம், பசிக்குது. ஃப்ரெஷ் மீனுங்க, அதனால் குழம்பும் டேஸ்ட் நல்லாயிருக்கு. கொஞ்சம் குழம்பு மட்டும் ஊற்றுங்க. இது ஒரு கரண்டி குழம்பு மட்டும் போதும், குழம்பு மட்டும் ஊற்றுங்க.
பள்ளிப்பாளையம் வந்தாச்சுங்க. இன்னும் ஒரு 15 கிலோமீட்டர் இருக்குங்க நம்ம அன்லோடு பண்ணுற ஸ்பாட்டுக்கு. இங்கே ரோடு ஒர்க் போயிட்டுருக்குங்க. பள்ளிப்பாளையத்துலேருந்து இந்த எஸ்பிபி காலனின்னு ஒரு ஊர் வருங்க முன்னாடி அங்கே. அதனால் எல்லாம் டைவர்ஷன் போட்டுவிட்டு இப்படி டவுனுக்குள்ளே தாங்க மாற்றி விட்றாங்க. இப்போ நம்ம போகிற வழியிலங்க காவேரி ஆறு பார்க்கலாங்க. இங்கே பள்ளிப்பாளையத்துக்குள்ளே போக முடியாது. இப்போ போனோம்னா அங்கே ஈரோடு சிட்டிங்க, அதனால் அங்கே பார்க்க முடியாது. சோலார் இல்லைன்னா கொக்கராயம்பேட்டைன்னு ஒரு ஊர் வருங்க, அதில் வந்துட்டு பார்க்கலாம் காவேரி ஆறை. பாருங்க, அப்படியே மழை வர மாதிரி இருக்குது. இந்த காவேரி ஆறு போகிற லைனுங்க இப்போ நம்ம போவோம். அந்த ஊர் வரலாம் பார்த்தோம்னா கரும்பு விவசாயம் அதிகமாக இருக்குங்க. அந்த இடமே எல்லாம் பார்க்க நல்லாயிருக்கும், அதெல்லாம் பார்க்கலாம். இதான் அந்த பாலம் ஒர்க் தாங்க. இதனால தான் கிட்டத்தட்ட இது ஒரு வருஷத்துக்கு மேலே வேலை செஞ்சுட்ருக்காங்க. போகலாம் போகலாம் போகலாமா. நம்ம பள்ளிப்பாளையத்துலேருந்துங்க சிவகாசி பேப்பர் லோடு ஏற்றோம்ல, அதோட மில்லு இங்கே முன்னாடி தாங்க இருக்குது. இந்த மில்லு தாங்க எஸ்பிபி பேப்பர் மில்லில் தான் ஏற்றுவோம். ரைட் சைடில் இருக்குது. கொக்கராயம்பேட்டைங்கிற ஊர் பக்கம் வந்தாச்சுங்க. நான் சொல்லியிருந்தேன்லங்க கரும்பு விவசாயம் வந்து அதிகன்ட்டு. இங்கே லெஃப்ட்டு ரைட்டு ஃபுல்லாமே எல்லாம் கரும்பு விவசாயம் தாங்க உள்ள. அடுத்து தென்னை மரம் அதிகமாக இருக்குங்க. அப்புறம் வாழை மரம், இது மூணு தாங்க அதிகமாக இந்த சைடில் இந்த ஆத்தோரத்தில் அதிக விவசாயம்.
ஏன்னா கேட்டு வச்சுட்டு போகாதுங்களா கேட்டு?
நம்ம இதில் தாங்க போகணும். ஏதோ பேரிகேடு வச்சுருக்காங்க. இந்த ஊர் சைட்லாங்க வீடு பார்த்தாவே நீட்டாக காட்டுக்குள்ளே அந்த கரும்பு காட்டை சுற்றி நீட்டாக வீடு இருக்கும், அழகாக இருக்குங்க பார்த்தா. ரோடு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ரைட்டில் வாழை மரம், லெஃப்டில் கரும்புங்க.
முன்னாடி போனால் பாப்பம்பாளையம்னு ஒரு ஊர் இருக்குங்க. அது வழியாக சுற்றிட்டு மறுபடியும் அப்படியே அந்த கொக்கராயம்பேட்டைங்கிற ஊருக்கு வர வேண்டியதான். இந்த ஊர் தாங்க கொக்கராயன்பேட்டை. இதில் வந்து இப்போ இந்த 4 ரோடு இருக்குங்களா, இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக போனால் ஜேடர்பாளையம், பரமத்தி, கரூர் அந்த ரோடுங்க. லெஃப்ட்டில் போனால் திருச்செங்கோடுங்க. நம்ம ரைட்டில் வந்துட்டு கம்பெனிக்கு போகிற வழி. போகலாமா? இதில் நேராக போனாங்க பழனி, திருப்பூர், காங்கேயம், முத்தூர் எல்லா ரோடுமே பிரியுங்க. 4 ரோடு 4 ரோடு மாதிரி வரும். அதில் எல்லா ஊருக்கும் பிரியும். காவேரி ஆறு வரப்போகுதுங்க. இல்லை தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க இந்த டைமு. இந்த பாலத்தோடங்க நாமக்கல் முடிஞ்சது. அப்படியே அந்த ரோடு போயிட்டோம்னா ஈரோடு ஸ்டார்ட் ஆயிருங்க. அவ்வளோதாங்க, அன்லோடு பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. பண்ணதுக்கப்புறங்க நம்ம வண்டி எடுத்துகிட்டு நாமக்கல் போயிட்டு வாட்டர் சர்வீஸ் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அப்புறம் வண்டியில் கொஞ்சம் வேலை இருக்குது, அதெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அடுத்தது எந்த ஊருக்கு லோடு ஏற்றுறேன்னு பார்ப்பேங்க. மறுபடியும் அடுத்த வீடியோவில் வந்துட்டு நம்ம அந்த வண்டி வேலைலாம் பார்க்கலாங்க.